பாரத் மாதா கி ஜெய். நம் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசிலே பசும் சாணத்தில் இருந்து இயற்கை எரிவாயு தயாரிப்பிலே ஒரு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. குஜராத் மாநிலத்திலே பனஸ்கந்தா மாவட்டத்தில் தசாதாரத் தேசிய நெடுஞ்சாலையிலே பசும் சாணத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட இயற்கை எரிவாயு பங்க் அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் நம் தேசத்தின் முதல் இயற்கை எரிவாயு பங்க். இந்த பங்கிலே தினமும் சுமார் நாற்பதினாயிரம் கிலோ அளவிலான பசும் சாணத்திலிருந்து ஐநூத்தி ஐம்பது முதல் அறுநூறு கிலோ அளவிலான இயற்கை எரிவாயு தயாரிக்கப்படுகிறது. இந்த இயற்கை எரிவாயு வந்து சுமார் மூவாயிரம் கியூபிக் கொள்ளளவு கொண்ட அந்த எரிவாயு நிலையத்தில் தேக்கி வைக்கப்படுகிறது. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே சுமார் ஒரு லட்சம் கிலோ கொள்ளளவு கொண்ட அந்த இயற்கை எரிவாயு டேங்க் ஒன்று அமைக்க போறாங்க. இயற்கை எரிவாயுவை தேக்கி வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. பனஸ்கந்தா மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் இந்த இயற்கை எரிவாயு உற்பத்தியில நம் தேசம் இன்னமும் மிகப்பெரிய சாதனைகளை, மிகச்சிறிய மிகப்பெரிய மைல்கல்லை அடையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.